Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னோடய நண்பன் வந்து அவனோட வீடு பால் காய்க்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு ஒரு ட்ராவல் தான் நம்ம போயிருந்தோம். ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். ஸோ அதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ட்ராவலிங் வந்து நம்ம எங்கள் ஊர்லேருந்து அவங்களுக்கு வந்து விகே புதூர், ஸோ வீரகேரள புதூர்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான். ஸோ அங்கே போகும்போதே நமக்கு வந்து போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி வில்லேஜாக இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம அந்த சுரண்டையில் வந்து எம்எஸ் வேலாயுத நாடார் அண்ட் சன்ஸ் கடையில் தான் நம்ம வந்து ஒரு கிஃப்ட் வாங்குறதுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறோம். ஸோ அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தா அங்கே வந்து அப்ளைன் ஷோரூம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க செகண்ட் ஃப்ளோரில். ஸோ அங்கே வந்து நமக்கு ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் இருக்குது, அப்புறம் எல்இடி டிவி இருக்குது, அப்புறம் வீட்டுக்கு தேவையான ப்ரெஷர் குக்கர், அப்புறம் வந்து gas stove, mixie, pressure cooker வச்சுருக்காங்க. அப்புறம் மிக்சிலையுமே நிறைய வெரைட்டி எல்லா மிக்சியுமே வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை வச்சுருக்காங்க, ப்ரெஸ்டீஜ் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு ஹேவல்ஸ் இருக்குது. ஸோ பின்ன வந்து கேஸ் ஸ்டவ்வுன்னு பார்த்தீங்கன்னா விடியம் வச்சுருக்காங்க, ப்ரீத்தி வச்சுருக்காங்க, கிளென் வச்சுருக்காங்க. ஸோ மிக்சியும் கேஸ் ஸ்டவ், அப்புறம் கிரைண்டர், குக்கர், இந்த மாதிரி நிறைய பிராண்ட் வெரைட்டி எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்குன்னு நிறைய ஆஃபர் அங்கே இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போ என்னன்னு சொல்லிங்கன்னா கிறிஸ்மஸ் மற்றும் பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த இதை காமிக்கும் போதே ஆஃபர் போட்டிருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. அப்படி 50% ஆஃபர் அப்படிங்கிறதால உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது போக நிறைய கிஃப்ட்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ கிஃப்ட்லாம் அப்படின்னு சொன்னால் ரேட் ஆஃபரும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் கிஃப்டாக பொருளாக கூட எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அதில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு வந்து பாத்திர கடை தான் உங்களுக்கு மெயினாக இருக்குது. ஸோ பாத்திர கடையிலையுமே நிறைய பாத்திரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன அண்டாலேருந்து உங்கள் வீட்டுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு கொடுக்குறதா இருந்தால் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வேறு யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தால் கூட நிறைய விதவிதமான தட்டுகள் இருக்குது. அப்புறம் வந்து சின்ன அண்டா, அப்புறம் வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தட்டுலேயே இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க அவங்க இந்த மாதிரி. அப்புறம் வந்து குடம், அதாவது சில்வர் குடங்க மாதிரி நெய்த்தவளை குடம், அப்புறம் அந்த சில்வர் குடத்தில் பார்த்திங்கன்னா அதுலேயுமே நிறைய டிசைனாகவே இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நமக்கு கார்த்திகைக்காக இப்போ இந்த மாதிரி லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக இறங்கியிருக்கிற மாதிரி இந்த நிறைய விளக்குகள், தீப விளக்குகள், அப்புறம் வந்து பித்தளை பாத்திரம் வந்து நிறைய பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கிற மாதிரி. அப்புறம் சில்வர் குடம் எல்லாமே சின்ன சின்ன சைஸ்லேருந்து பெரிய பெரிய சைஸ் வரைக்குமே. அப்புறம் இந்த மாதிரி சின்ன ரைஸ், அதாவது நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி, இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ண டப்பான்னு சொல்லுவாங்க. அதாவது பண்டம் இல்லைன்னா பொருள் வைக்கிற ஒரு டப்பா மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் எல்லாமே நம்ம சமையல் பண்ணுறதுக்கு, நமக்கு வந்து அரிசி வேக வைக்கிறதுக்கு, தட்டுலேயே இது வந்து டிசைன் தட்டு இல்லாமல் நம்ம பழைய காலத்தில் நார்மலாக வைக்கிற ஒரு குழித்தட்டு தான். ஸோ அந்த தட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்மளோட பையங்க பார்த்திங்கன்னா பயங்கர சேட்டை, அங்கே இங்கேயும் ஓடி ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நமக்கு ப்ளேஸ் வந்து நல்ல நிறைய பொருட்கள் எல்லாமே ஸ்பேஸ் நிறைய இருந்ததால் அவங்களும் நாங்கள் அந்த சைடு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சின்ன சின்ன கப்பு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு சொம்பு, அப்புறம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டு போகிறதுக்காக டிஃபன் பாக்ஸ்லாம் நிறைய விதவிதமான டிசைனாக இருந்துச்சு. நம்ம சின்ன பசங்க வந்து சுட்டீஸ் ரெண்டு பேருமே நமக்கு ஒரு ஹாய் சொல்ல சொன்னோம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ரெண்டு பேருமே சொன்ன உடனே ஒரு ஹாய் சொன்னாங்க. இந்த மாதிரி டாட்டா அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாய் பார்த்தீங்களா? இப்போ இது வந்து சின்ன பையன் என்னோடய பிருத்திவிராம் சொல்லிட்டு, மூத்த பையன் வந்து ஹரிஹர தர்ஷன். ஸோ இப்போ நாங்கள் வந்து அவங்க இதை முடிச்சுட்டு இதுலேருந்து நாங்கள் ஒரு கிஃப்ட் பொருள் வாங்கிட்டு தான், இதான் நண்பனோட வீடு. ஸோ அங்கே வந்து நாங்கள் போய் என்ட்ரன்ஸ் ஆனோம். ஸோ வீடு வந்து நல்லா கிராண்டாக சிம்பிளாக இருந்தாலுமே அதில் நிறைய டெக்கரேட் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே அப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க மாமா ஏதோ இந்த மாதிரி சோஃபா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம அங்கே நல்லா சாப்பாடெலாம் முடிச்சுட்டு மறுபடி நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணிட்டோம். ஸோ வீட்டுக்கு வரும்போது வீரகேரபுரம், அதாவது விகே புதூர், வீரகேரளப்புதூர் அதை தாண்டி நம்ம வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அது சுரண்டை கிராஸ் பண்ணி தான் வரும். ஸோ அங்கே முடிச்சுட்டு நம்ம வரும்போது இந்த மாதிரி ரெண்டு சைடும் இயற்கையாகவே இருந்துச்சு. அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது ட்ராவல் பண்ணுறதே அது ஒரு புது அனுபவம். என்னோடய ஒய்ஃப்க்கும் சரி என்னோடய குழந்தைங்களுக்குமே ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பக்கத்தில் கோயில் பார்க்குறதுக்கும் அப்புறம் வந்து இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிற அந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கோயிலெலாம் இருந்துச்சு. ஸோ கோயில்லையும் நம்ம போகும்போது ட்ராவல் பண்ணும்போதே நம்ம அந்த மாதிரி பார்த்தோம். அதுமாதிரி சுரண்டை தாண்டும் போது இந்த மாதிரி பாலம் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த பாலம்லாம் நம்ம தாண்டி போயிட்டுருக்கும் போதே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ட்ராவல் பண்ணுறதுக்கும் நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம், ஃப்ரெண்ட்ஸ் தான் நமக்கு ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் அதுக்காக உங்களை இது பண்ண வரல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக அதை விட உங்களுக்கு கூட கூடுதலாகவே நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் ஃபேமிலிக்கு. ஸோ ஒய்ஃப் அண்ட் குடும்பம் குழந்தைங்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு மெஜாரிட்டியாக நம்ம லைஃப்பில் பார்ட்டில் வர்றது. ஸோ அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்கள பற்றி நமக்கு ஒரு ப்ளஸ் வைப் நிறைய கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தோட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த தென்னை மரமாக இருக்கட்டும், இல்லைன்னா நெல் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். அதே நேரம் இதெல்லாம் நம்ம ஃபேமிலி கூட மொத்தமாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அவங்களும் நம்மளை பற்றி புரிஞ்சிக்கும் போது ஸோ நமக்கு நம்ம ஒரு குடும்பமாக வரும்போது நல்ல ஒரு ஒரு நமக்கு வந்து நம்ம மைண்டு ரிலாக்ஸ் ஆகுறதுக்கும், நமக்கு வந்து ஒர்க்கில் வேலை பார்க்குறவோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே நமக்கு ரிலீஃப் ஆகுறதுக்கு இந்த மாதிரி அடிக்கடி ஒரு ட்ராவல் போட்டிங்கனாலே போதும். ஸோ வீக்லி ஒன்ஸ் நீங்கள் போட்டாலும் ஓகே தான், இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் போட்டிங்கனாலும் ஓகே தான். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணி நம்ம ஃபேமிலி கூட நம்ம போகும்போது நமக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ அவங்களும் நம்ம குழந்தைங்களா இருந்தால், இல்லை அப்படின்னா நம்மளோட ஒய்ஃபாக இருந்தால் கூட, ஸோ அவங்களுக்கு எது நம்ம ஃபேமிலிக்கு எது எது பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு வச்சுக்க முடியும். ஸோ நமக்கு வந்து வாழ்க்கையிலங்கிறது குடும்பம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த குடும்பம் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அடிக்கடி ட்ராவல் பண்ணும்போது ஃபேமிலியை என்ஜாய் பண்ணலாம். இது போகும்போது கூட ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொறிச்சிக்கிட்டு போனாலும் நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் அப்படி தான் ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்கிடுவோம். எனக்கு ஒய்ஃபும் சரி குழந்தைங்களுக்குமே நாங்கள் எதாவது ஷேர் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே தான் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ராவல் எங்கேயாவது கண்டிப்பாக அந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போங்க. அப்படிங்கும்போது தான் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்கள் ஃபேமிலி கூட இன்வால்வ் ஆகும்போது தான் அப்படி கிடைக்கிற சந்தோஷம்தான் ரியலான சந்தோஷம். இந்த மாதிரி நாற்று இந்த மாதிரி பச்சை பசேல்னு பார்க்கும்போது மைண்டு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட எங்கெங்கே ட்ராவல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போகிற டைம் தான். ஸோ எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவன் ஃப்ரெண்டை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், அவன் வந்து என் கூட +2 தான் படிச்சிருந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவனும் சரி நானும் சரி ஒரு 5 இயர்ஸ் வந்து காண்டாக்டே இல்லை. ஏன்னா அவன் நம்பர் இருந்துச்சு, நான் கால் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கு கால் போகவே இல்லை. ஆனால் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் திருப்பியும் அவன் நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்துருந்தது. ஸோ அந்த மாதிரி நமக்கு முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும். அவனும் ஒரு ஃபேமிலியாக மாறிட்டான். ஸோ அவனுக்கும் 3 குழந்தைங்க இருக்காங்க, எங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கனெக்டிங் நம்ம வரும்போது ஃபேமிலி டு ஃபேமிலியும் கனெக்ஷன் வரும். ஸோ ஹாப்பியான ஒரு ட்ராவலாகவும் இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்னென்ன இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கனெக்டில் வரேன். Thank you friends, thank you for வாட்சிங். பாய் பாய். இந்த மாதிரி ஒரு